அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜெர்மனுக்கும் இங்கிலாந்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை பார்ப்போம். அதாவது நல்லது கெட்டதை நான் சொல்லிக்கல, நிச்சயமாக நண்பர் மேல் குறைக்கக்கூடாது. ஏன்னா நான் பார்த்ததை நல்லதை கெட்டதை சொல்கிறேன், உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். இதனால் நீங்கள் வேறு மாதிரி யோசிக்கக்கூடாது. நான் வந்து ரெண்டு நாட்டிலையும் வாழ்ந்திருக்கிறேன், அதால் நான் சொல்கிறேன். அதுவும் அதிகம் ஜெர்மனில் வாழ்ந்திருக்கிறேன், அதாவது இங்கிலாந்தில் குறைஞ்சபட்சம் 5 வருஷமாக வாழ்ந்துட்டுருக்கிறேன். அது நான் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வேணுமெண்டா போய் புருவாக பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன ஜெர்மனுக்கு இங்கே இருக்காத ஜெர்மனுக்கு போன்னு சொல்லுங்கள், அதில் கருத்து இருக்குது. ஆனால் கண்ணால் கண்டதையும் காதால் கேட்டதையும் ஒரு நாளும் நாங்கள் நம்பக்கூடாது, தீர விசாரிப்பதே மெய். அதனால் நான் ரெண்டு பக்கமும் வாழ்ந்தபடியாக எனக்கு தெரியும். எப்படின்னு பார்த்தோமா இருந்தால், ஜெர்மனில் வந்து ஒரு ஒரு நார்மலாக ஜெர்மனில் உள்ளவர்கள் வந்து ஒரு நீட்டாக வெளிக்கிடுவார்கள். அது தமிழர்களும் சரி, அல்லாட்டி அங்கே உள்ளவர்களும் சரி, அங்கே உள்ள வெளிநாட்டவர்களும் சரி. ஏனெண்டா அங்கே நீட்டாக வெளிக்கிடாட்டியே அது பார்க்குறவன உடனே ஒரு மாதிரி தான் பார்க்க துவங்குவான். நார்மலாகவே உங்களுக்கு தெரியும், இங்கிலாந்து வந்து அந்த கருப்பின தோஷம்ன்றது இங்கே இல்லை, ஆனால் அங்கே அது இருக்குது. அந்த கருப்பினம் என்றாலே அங்கே தோஷம் இருக்குது. அப்போ அதால் அவர்கள் நீட்டும் இல்லாட்டி இன்னும் கூட எங்களை கழிச்சு வைப்பார்கள். அதே மாதிரி தான் வெள்ளை அங்கே உள்ள ஜெர்மன்காரரும் சரி, எல்லாரும் சரி. ஏன் நார்மலாக இப்போ இருக்கிற தமிழ் இளைஞர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வெளிக்கிட்டு நின்னாங்கன்னா ஒரு வேறு ஸ்டைலாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்களா இருந்தால் இப்படியான நிலையெல்லாம் இங்கே அதிகம் திரிவார்கள். அதாவது வீட்டுக்கு போடுற செருப்போடையும் அந்த ஸ்போர்ட்ஸ் உடுப்புகளோடையும், அதை கூடுதலாக பார்த்தோம்னா ஸ்போர்ட்ஸ் உடுப்புகளோட இங்கே அதிகம் திரிவார்கள். அது நானும் கூட இப்போ வந்து சில சமயம் அப்படி பழகிட்டேன். அது இங்கத்த சூழ்நிலைக்கு நாங்களும் வந்துட்டோம். அதாவது உடுப்புகளை நாங்கள் வந்து அயன் பண்ணாமல் போடுற அளவுக்கு இங்கே வந்துட்டுது. ஏன்னா இங்கே டைம் இல்லாத ஒரு காரணம். ஸோ ஆனால் அங்கே அப்படி இல்லை, அங்கே கொஞ்சம் நீட்டாக வெளிக்கிட்டு டீசெண்டாக போவார்கள். இங்கே இப்படியான ஷூக்களோட வெளியில் திரிவார்கள். அங்கே நீங்கள் இப்படியான ஷூகளோட ஒரு ஆளை நீங்கள், அதாவது குடிகாரன் அங்கே நீங்கள் பெனான்னு சொல்கிறது, அப்படி குடிகாரன் அப்படியாரன் பார்த்தா சரி வழியே, மற்றும்படி ஒரு நார்மலான ஒரு ஆளை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இப்படி ஒரு ஷூவோட வந்து நிற்க மாட்டேன். முடிஞ்சால் அதை நீங்கள் போய் பாருங்கள். பார்த்து அப்படியே உங்களுக்கு புரியிருந்தால் அந்த வீடியோ எனக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இந்தியா ஜெர்மனுக்கும் இங்கிலாந்துக்கும் உள்ள வித்தியாசம்.